இறுதி சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார் என்கின்ற செய்தியை மே மாதம் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர்களிடம் சொல்லுவதற்கு கட்டியம் கூறுகின்ற ஒரு கூட்டத்தை இங்கே கூட்டியிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் எனது அன்பிற்கினிய அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களே, மேடையில எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அன்பிற்கினிய அண்ணன் சுவாமிநாதன் அவர்களே, சகோதரி கயல்விழி செல்வராஜ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பத்மநாபன் அவர்களே, இந்த ஒட்டுமொத்த கூட்டத்தையும் இன்றைக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் என் பாசத்திற்குரிய அண்ணன் அந்தியூர் செல்வராஜ் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாநில இளைஞரணியுடைய துணை செயலாளர் சகோதரர் பிரகாஷ் அவர்கள் உள்ளிட்ட மாநகர கழகத்துடைய செயலாளர் அவர்களே, ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, பகுதி கழக, வட்ட கழக ஏராளமாக கலந்து கொண்டிருக்கின்ற பாக முகவர்களே, பூத் கமிட்டியுடைய உறுப்பினர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற மகளிரினை சார்ந்திருக்கின்ற மகளிரை சார்ந்திருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும், இங்கே இருக்கையில் அமரவில்லை என்று சொன்னாலும் ரோட்டோரமாக நின்று கொண்டு கூட்டம் முடிந்த கையோடு அப்படியே வீட்டுக்கு செல்லலாம் உடனடியாக என்று உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் பத்தாண்டு காலம் இந்த நாட்டையே நாசப்படுத்திய பாசிச பாஜகவை நாம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய தோழர்களே, இங்கே குழுமியிருக்கின்ற குறிப்பாக நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு முதல் மாத சம்பளத்தை வழங்கிய இந்த ஈரோடு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும், தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் சந்தித்த முதல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற தோழர்களுக்கும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞர் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை சார்ந்திருக்கின்ற அன்பு தோழர்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது போன்ற கூட்டங்கள் பல்வேறு இடங்களில் நடைபெறுகிறது என்று சொன்னாலும் நமக்கான பெருமை, ஏன் எனக்கான பெருமையாக நான் பார்ப்பது, மேடையில் இன்னென்னார் வாழ்த்தினார்கள், இன்னென்னார் தலைமையில் கூட்டம் நடந்தது என்பதெல்லாம் தாண்டி இங்கே ஒரு முழு உருவ சிலையாக நின்று நம்மளை வாழ்த்துகின்ற கலைஞருடைய தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்கின்ற பெருமையோடு தான் இன்றைக்கு உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக மேடை ஏறிய பொழுது தந்தை பெரியாருக்கு மலர் தூவினோம். பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இனமான பேராசிரியருக்கு மலர் தூவி எங்களுடைய வணக்கத்தை நாங்கள் தெரிவித்தோம். இதில் நாங்கள் மலர் தூவி அந்த வணக்கத்தை தெரிவித்ததை காட்டிலும் எங்களுடைய சகோதரி கயல்விழி செல்வராஜ் அந்த மலரை தூவிய பொழுது, பெரியாருக்கு தூவிய பொழுது அண்ணா அதை பார்க்க இல்லையே என்ற ஏக்கம் எனக்கு இருந்தது. அண்ணாவிற்கு அந்த மலரை அவர் தூவிய பொழுது முத்தமிழர் கலைஞர் அதை பார்க்கவில்லையே என்று தோன்றியது. கலைஞர் அவருக்கு அந்த மலரை அவர் தூவிய போது நம்முடைய இனமான பேராசிரியர் அதை பார்க்கவில்லை என்று தோன்றியது. இனமான பேராசிரியருக்கு அந்த மலரை அவர் தூவிய பொழுது இங்கே இருக்கின்றவர்கள் ஒட்டுமொத்த உருவாக இந்த இயக்கத்தை தூக்கி பிடித்த கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள் உங்களுடைய உருவாக இன்றைக்கு நாம் அனைவரும் அவரை பாராட்டுகிறோம் என்று சொன்னால் இதுதான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற அந்த விதம் என்று நாம் பெருமையோடு சொல்லலாம். இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்பாக நேற்றே நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் நம்மிடம் சொன்னேன். நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்திலே உரையாற்றிய அந்த உரை, அந்த உரையை அவர் நிகழ்த்தி முடித்த பிறகு ஏறத்தாழ இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் அந்த உரையை நிகழ்த்தினார். நிகழ்த்தி முடித்தவுடன் நான் அண்ணனிடம் சொன்னேன், அண்ணன் இனிமேல் இந்த கூட்டத்திற்கு நாம் என்ன பேச போகிறோம், அனைத்தையும் தெல்ல தெளிவாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த சட்டமன்றத்திலே உரையாற்றி விட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னேன். இன்றைக்கு அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு உரையாற்றியவர்கள்லாம் நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த திட்டங்கள், பாரதிய ஜனதா நம்ம எப்படியெல்லாம் வஞ்சித்தது, அதற்கு உறுதுணையாக அதிமுகவை சார்ந்திருக்கின்றவர்கள் தங்களுடைய பதவியை காப்பாற்றினால் மட்டும் போதும் என்று மாநில உரிமைகளெல்லாம் எப்படி விட்டுக் கொடுத்தார்கள் என்பதை இங்கே அழகாக இங்கே எடுத்து சொன்னார்கள். நம்முடைய தலைவர் அவர்கள் நேற்று கூட கடிதம் எழுதினார். இன்றைய முழக்கம் என்பது நாளைய வெற்றி முழக்கம் என்கின்ற தலைப்பில் அந்த கடிதத்தை எழுதினார். எழுதும்போது அதில் தெளிவாக சொன்னார், நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பது என்ன, ஏறத்தாழ ஜனநாயகத்தினுடைய வேரில் வெந்நீரை பாய்ச்சியது மட்டுமல்லாமல் மனசாட்சி மாண்பமையை சிதலமடைய செய்த பாஜகவிற்கு நாம் பாடம் சொல்லி தர வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், உங்களுடைய வாக்கு தமிழ்நாட்டை காப்பதற்காக மட்டும் இருக்கக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவை காக்கக்கூடிய வல்லமை பெற்றிருக்கின்ற ஒரு மாநில அரசு எதுவென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கின்ற நமது அரசு தான் என்று அதிலே அவர் சொல்லுகிறார். பல பேர் சொல்றாங்க, இது மாநில அரசு தானே, நீங்க என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட முடியும் என்று. இன்றைக்கு ஒரு மாநில அரசு தான் இந்தியாவிலே மூன்றாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பது எங்களது திராவிட முன்னேற்ற கழகம் என்று நாங்கள் பெருமையோடு சொல்லுவோம்.
எள்ளி நகையாடுகிறார்கள். மாநில அரசாங்கம் உங்களால் மாற்றிட முடியுமா என்று நான் அவர்கள் சொல்கிறேன். நம்முடைய தலைவருடைய குரலாகவே நான் சொல்லுகின்றேன். எங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்கின்ற அந்த கொள்கை பலமும் உள்ள வலிவும் இருக்கின்ற வரையில் உங்களை நாங்கள் தூங்க விட மாட்டோம். உங்களை நாங்கள் அச்சப்படுத்திக் கொண்டே இருப்போம். அந்த அச்சத்தின் ஒரு பிரதிபலிப்பு தான் இந்தியாவில் எந்த மாநிலத்திற்கு சென்றாலும், அது மோடி அவர்களாக இருந்தாலும் சரி, அமித்ஷா அவர்களாக இருந்தாலும் சரி, நட்டா அவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய அரசை, நம்முடைய தலைவர்களை, நம்முடைய இயக்க தோழர்களை பற்றி பேசாம எங்கேயும் அவங்களால தூங்க முடியல, பயப்படுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு அதை கொண்டு வந்திருக்கிறார். பொதுவாக நம்மை நேருக்கு நேர் அவர்களால் எதிர்க்க முடியவில்லை என்று சொன்னா அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் எது தெரியுமா? இன்கம் டாக்ஸ், சிபிஐ, அமலாக்கத்துறை, இடி. இதுக்கெல்லாம் பயந்தவங்களா நாம? அதை தான் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார். இது இயக்கத்தினுடைய தொண்டன் மட்டுமல்ல, தொண்டன் வீட்டில் இருக்கிற சின்ன புள்ள கூட உங்களை பார்த்து பயப்படாது என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அப்படிப்பட்ட வலுவான கட்டமைப்பை கொண்டிருக்கின்ற இயக்கம் நம்முடைய இயக்கம். ஜனநாயகத்திற்கு என்றைக்கெல்லாம் ஒரு பேர் ஆபத்து வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் முதல் குரல் கொடுக்கின்ற மாநிலம், முதல் குரல் கொடுக்கின்ற மாநில கட்சி எதுவென்று சொன்னால் தமிழ்நாடும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற பெருமை நமக்கு என்றைக்குமே உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இந்த தேர்தல் என்பது எதை சார்ந்து, இந்த களம் என்பது எப்படி அமைந்திருக்கின்றது, இந்த தேர்தல் என்பதை எதையெல்லாம் நமக்கு நினைவூட்டுகிறது என்று சொன்னால், இனி வருங்காலத்தில் தேர்தல் என்கிற முறையே இருக்குமா இருக்காதா, மக்களுடைய அந்த வாக்குகளுக்கெல்லாம் மதிப்பு இருக்குமா இருக்காதா, அரசியல் சட்டம் பாதுகாப்பாக இருக்குமா இருக்காதா, ஜனநாயகம் நீடிக்குமா நீடிக்காதா, பன்முகத்தன்மையும் மாநில உரிமைகளும் உயிர்ப்போடு இருக்குமா இருக்காதா என்பதை நிலைநாட்டக்கூடிய தேர்தல் தான் நடைபெறவிருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு டெல்லியில மிகப்பெரிய ஒரு போர்க்களம் மாதிரி இன்னைக்கு காட்சிப்படுத்துறாங்க. அது உரிமைக்கான குரல். உழவர்கள்லாம் இன்றைக்கு டெல்லியை நோக்கி படையெடுக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவர்களை அழைத்து பேச மாட்டேங்கிறாங்க. குறிப்பாக நம்முடைய மோடி அவர்கள் பிரதமர் என்ன பண்றாரு? மாநிலம் முழுவதும் சொல்ற சுத்துறாரு. எதுக்கு சுத்துறாரு? அங்கங்க கோயிலை திறந்து வைக்கிறாரு. கோயிலை திறந்து வைங்க, நாங்க வேணாம்னு சொல்ல, நாங்க ஒன்னும் ஆன்மீகத்துக்கு எதிரி அல்ல, கோயிலுக்கு போக கூடாதுன்னு நாங்க சொல்ல மாட்டோம். ஆனால் மக்களுடைய பிரச்சனை என்று வரும்பொழுது, உதாரணத்துக்கு நம்ம வீடே எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுல இருக்கின்ற இங்க தாய்மார்கள் வந்திருக்கேன், உங்களுடைய பிள்ளை இருக்கிறாரு, நல்லா படிச்சிருக்காரு, உங்களுடைய கணவர் இருக்கிறாங்க, வேலைக்கே போறது இல்லை, டெய்லி கோயில் கோயிலா சுத்திட்டு வராங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஐயோ ரொம்ப நல்லவருங்க, கோயில் கோயிலா சுத்துவாருங்க, சம்பாரிச்சே கொடுக்க மாட்டாருங்க, உட்கார்ந்து சாப்பிடுவாருன்னா சொல்லுவீங்க?
உரிமையோடு திட்ட மாட்டீங்க. ஏன் சும்மா சும்மா கோயிலுக்கு போறியா போயா, நான் வேணான்னு சொல்ல, ஆனா குடும்பத்துக்கு சம்பாரிச்சு போறியா நீங்க கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? ஒரு குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற தலைவருக்கே இந்த பொறுப்பு இருக்குது என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாட்டுக்கே மிகப்பெரிய உயரிய பொறுப்பில் பிரதமர் என்கின்ற பொறுப்பில் அமர்ந்திருக்கின்றார். இன்றைக்கு டெல்லி போர்க்களமாக மாறுகின்றது உழவர்களால் என்று சொல்லும் பொழுது அபுதாபியில் அங்க கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். துபாய்க்கு சென்று அபுதாபிக்கு போய் அங்க ஒரு கோயிலை திறந்துட்டு இருக்கிறார். கூப்பிட்டு பேசுறதுக்கு கூட ஆள் இல்ல. வருகின்ற வண்டிகளை எப்படி வழிமறிக்கிறார்? அங்கே புகை குண்டுகளை வீசப்படுகின்றது, காவலர்கள் மூலமாக அடக்கப்படுகிறார்கள். முள்ளு மெத்த வண்டியெல்லாம் உள்ள வந்துடக்கூடாது, முள்ளு மெத்தையை பிரிச்சு விரிச்சு போட்டு அந்த வண்டியெல்லாம் வர முடியாம கார்பரேட்டுக்கு ரத்தன கம்பளம் இருக்கிறீங்க, ஆனா எங்களுடைய உழவர்களுக்கு இது போன்ற முள் மெத்தையை விரித்து அவர்களை அடக்குகின்ற அந்த பணியில் தான் நீங்க இருக்கீங்களே தவிர, இன்றைக்கு இது போன்ற பயங்கரவாதிகள் யாரு, உழவர்களா இல்ல மத்திய அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாஜகவா என்கின்ற கேள்வியைத்தான் இந்த நேரத்தில் நான் எழுப்ப நினைக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ரொம்ப மக்கள் தானே எப்படியா இருந்தாலும் நம்ம ஓட்டு போடுவாங்க. இன்றைக்கு நாங்கள் பெருமையோடு சொல்றோம், நாங்க எங்களோட திட்டத்தை நாங்க சொல்றோம். நாங்க இன்றைக்கு அண்ணன் அவர்கள் பேசியது போல கலைஞர் உரிமை தொகை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய எண்ணத்தில் அல்ல, இதயத்தில் உதித்த திட்டம் அது. நம்முடைய பெண்களை என்ன சொல்லுவாங்க, வீட்டுக்கு வேலைக்கு போறவங்களோ வேலைக்கு போறாங்கம்பாங்க, வீட்டுல வீட்டுல சும்மா இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. உள்ளபடியே பெண்கள் நீங்க சும்மாவா இருக்கிறீங்க? காலங்காத்தால இருந்து எந்திரிச்சு வீட்டுல உள்ளவங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு வீட்டை சுத்தமா வச்சு எவ்வளவு வேலைகள் உங்களுக்கு கண்டு இருக்கின்றது. ஆக உங்களை சும்மான்னு சொல்லக்கூடாது, உங்களுக்கான உரிமை தொகையை நான் வழங்குகின்றேன் ஒரு அண்ணனாக, உங்கள் வீட்டு மூத்த பிள்ளையாக என்று வழங்கியவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஏறத்தாழ ஒரு கோடியே பதினஞ்சு லட்சத்தி பதினாறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மகளிர் இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்குறாங்க. நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வாயாராக இன்றைக்கு பாராட்டுகிறார்கள். இது மட்டுமா, எங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக நான் சொல்றேன், எங்களுடைய பிள்ளைகள் ஒன்னாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறியா? பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது நீ பசியோட வரியா? பசியோட வர பிள்ளை எப்படி பாடத்துல கவனம் செலுத்த முடியும்? அந்த பிள்ளைக்கு சேர்த்து நான் சாப்பாடு போடுறேன். ஏறத்தாழ பதினாறு லட்சம் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஒன்னாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை வரை படிக்கின்ற பிள்ளைகள் இன்றைக்கு காலை உணவை சாப்பிட வருகிறார்கள். நீதி கட்சியிலிருந்து நீதி கட்சியினுடைய நீட்சியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். கட்டணமில்லா பேருந்து அண்ணன் சாமிநாதன் அவர்கள் சொன்னார், இதுவரைக்கும் நானூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி பயணத்தை நம்முடைய மகளிர்கள் எல்லாம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பெண்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்துகிறோம் என்று சொன்னால் இதனுடைய பிரதிபலிப்பு எங்கே வருகின்றது, இதோட தாக்கம் எங்கே வருகின்றது? சமூக சமூகத்தில் இன்றைக்கு நம்முடைய பெண்கள் புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும் சரி, இது போன்ற மகளிருக்கு வழங்கக்கூடிய இது போன்ற திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ நாற்பது சதவீதம் சமுதாயத்தில் அவருடைய பங்கீடு இருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு அது அறுபத்தைந்து சதவீதமாக இருக்கின்றது. இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய சாதனை என்று நான் பெருமையோடு சொல்வேன்.
புதுமை பெண் திட்டத்தை பத்தி சொன்னாங்களே, ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற பெண் பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்களா? பன்னிரெண்டாம் வகுப்பு முடிச்சோன்னு தயவு செஞ்சு வீட்டோட வைக்காதீங்க, அவங்களோட மேல் படிப்புக்கு கல்லூரிக்கு அனுப்பி வையுங்கள். ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து, ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து ஒரு முதலமைச்சராக நான் அந்த பிள்ளைகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று சொன்னவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இந்த ரெண்டு ஆண்டுல ஏறத்தாழ நாலு லட்சத்தி பதிமா நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் பிள்ளைகள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள். இதோடைய தாக்கம் என்ன? இதுவரைக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்த பெண் பிள்ளைகள் ஒரு இருபத்தி ஏழு சதவீதம் கல்லூரியில சேர்ந்த பெரிய விஷயம். ஆனா இன்றைக்கு இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக முப்பத்தி நாலு சதவீதம் பெண் பிள்ளைகள் இன்றைக்கு கல்லூரியில போய் படிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு கல்லூரிக்கே படிக்காம அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் வீட்டு வேலையை பார்த்துட்டு வீட்டோட இருந்த பிள்ளைகளும் இன்றைக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக பதிமூணாயிரம் பிள்ளைகள் மீண்டும் கல்லூரிக்கு சென்றிருக்கிறார்கள். இதுதான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய சாதனை. இப்படி நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொன்றையும் சொல்லிட்டே போலாம். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டிருக்கின்றவர்கள் இன்றைக்கு பயன்பெற்றிருக்கிறார்கள் பற்றி நாங்கள் பெருமையோடு நாங்கள் என்னால் சொல்ல முடியும். மக்களை தேடி மருத்துவம் கிட்டத்தட்ட இரண்டு கோடி பேர் இன்றைக்கு அதில் பயன்பெற்றிருக்கிறார்கள். நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு. யாராச்சும் விபத்துல அடிபட்டு போனா அதை வேடிக்கை பார்த்துட்டு போனோம். ஏன்பா அதை போய் நம்ம போய் பார்த்தோம்னா, அதை போய் நம்ம ஆஸ்பத்திரியில சேர்த்தோம்னா போலீஸ் கேஸ், இந்த கேஸ், அந்த கேஸ் வரும்பா அப்படின்னு நினைத்த கூட்டம் உண்டு. ஆனால் ஒரு திட்டத்திலும் மனிதாபிமானத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். யாராச்சும் அடிபட்டிருக்காங்களா, ஒன்னும் கவலைப்படாத, அவங்க உடனே கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரி சேரு. நீ சேர்த்தியா உனக்கு நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். நான் சேர்த்துட்டாங்களா, இந்த இப்ப நாற்பத்தெட்டு மணி நேரத்துல எவ்வளவு செலவுனாலும் சரி அரசாங்கம் நாங்க பாத்துக்கிறோம். அடிபட்டிருக்கவன் தமிழ்நாட்டுக்காரனா? இல்ல. அடிப்பட்டவன் வடநாட்டை சார்ந்தவனா? அடிப்பட்டவன் ஆந்திராவை சார்ந்தவனா? அடிப்பட்டவன் வெளிநாட்டுக்காரனா? பரவாயில்ல, அவனை சேரு, அரசாங்கம் நாங்க பாத்துக்கிறோம். அவன் ஓட்டு போறான், ஓட்டு போடலாம், அவனுக்கு ஓட்டு உரிமை தமிழ்நாட்டுல இருக்கு இல்லைங்க தான் தேவையில்ல. அவன் ஒரு மனிதன், மனிதனை மனிதனா நினைக்கணும். பெரியார் சொன்னதை இன்றைக்கு நினைவூட்டி கொண்டு அதற்கான திட்டங்களை தீட்டிக் கொண்டிருப்பவர் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி ஒவ்வொன்றையும் நாங்கள் பெருமையோடு நாங்கள் இத்தனை லட்சம் பேர்களுக்கு நாங்கள் அறுபத்தெட்டு லட்சம் பேருக்கு புதிய குடிநீர் இணைப்பு கொடுத்திருக்கோம் நம்ம முப்பத்தி மூணு மாதத்தில். மகளிருக்கான இங்க எல்லாம் சொன்னது மாதிரி மகளிருக்கான அந்த கடன் தள்ளுபடி, நகை கடன் தள்ளுபடி செஞ்சு கொடுத்திருக்கிறோம். ரெண்டு லட்சம் விவசாயிகளுக்கு நாங்கள் புதிய மின் இணைப்பு கொடுத்திருக்கிறோம். இப்படி எங்களால் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். ஆனா பிஜேபியை சார்ந்தவர்களும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் இழந்த இழக்க வைப்பதற்கு காரணமாக இருந்தாலே அதிமுக இந்த மாதிரி சொல்ல முடியுமா? இப்படி பட்டியல் போட முடியுமா? ஆக ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது இந்த கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல மாநில உரிமைகளை நாம் இழக்க நேரிட்டது. ஏன் மறைந்த அம்மையார் அவர்கள் இருந்தபோது கூட பல திட்டங்களை இங்க உள்ள விடாம வச்சிருந்தாங்க. அந்த அம்மையார் என்னைக்கு ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்களோ அன்னைக்கே அவர்களுடைய அடிமைகள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டை டெல்லி ஆஸ்பத்திரியில அடகு வச்சுட்டாங்க.
ஐசியூக்கு போயிடுச்சு. ஆக அதை இன்றைக்கு மீட்டெடுக்கிறோம். அது குடியுரிமை திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, குடியுரிமை திருத்த சட்டம் என்ன சொல்றீங்க? எங்களுடைய இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்கள் இங்கே வாழ்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது நீங்க என்ன கொண்டு வரீங்க? இந்து, சீக்கியர்கள், பார்சிஸ், ஜெயினர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்டியன்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த முஸ்லீம்ஸ் யாராச்சும் இந்த ஊராட்சி லெவல்ல, மாவட்ட லெவல்ல, மாநில லெவல்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா, எங்களுக்கு அவங்க மேல சந்தேகம் இருக்கு. அவங்களுடைய அப்பா அம்மா எல்லாம் இங்கதான் இருந்தாங்களா, அவங்களோட தாத்தா பாட்டி எல்லாம் இங்கதான் இருந்தாங்களா, அதுக்கு ஏதாச்சும் எவிடன்ஸ் இருந்தா கொண்டு வாங்களேன், அப்பதான் உங்களை வச்சுக்குவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாமியர்களையும் நம்முடைய தொப்புள் கொடி உறவாக இருக்கின்ற இலங்கையை சார்ந்திருக்கின்றவர்கள்லாம் வெளியில விரட்டணும் தானே கொண்டு வந்தாங்க அதை. ஆக இதையெல்லாம் எதிர்த்து போராடியது யார்? அன்றைக்கு நாம் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு குரல் கொடுத்ததின் காரணம். நீட்டை பத்தி சொல்றோமே, அனிதாவிலிருந்து ஜெகதீஸ்வரனுங்கிற பிள்ளை வரைக்கும், ஏன் ஜெகதீஸ்வரனுடைய அப்பா செல்வகுமார் வரைக்கும் நம்ம இழந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம இந்த நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று நாம் போராட்டி கொடுக்கிட்டு இருக்கோம். நாடாளுமன்றத்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமா நீட் இனிமேட்டு பதினஞ்சு வரைக்கும் என்ன சொன்னாங்க, நீட்டுன்னு ஒண்ணு வரப்போகுது, நீட்டுன்னு வரப்போகுதுன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆமாம் நீட்டை கட்டாய ஆக்க போகிறோம் என்று சொல்லும் பொழுது நாடாளுமன்றத்தில் அதற்கான வாக்குகள் எடுக்கப்படும் பொழுது அதிமுகவை சார்ந்திருக்கின்ற ஐம்பத்தி இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அந்த ஐம்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிர்த்து வாக்கு போட்டிருந்தாங்கன்னா இன்றைக்கு நீட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காது. என்ன பண்ணாங்க, ஏதேதோ காரணம் சொல்லி அந்த வாக்கு எடுப்பு நடக்கும் பொழுது ஐம்பத்தி ரெண்டு பேரும் வெளிநடப்பு செஞ்சாங்க நாடாளுமன்றத்தை. அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இருந்தது மொத்தமா மூணு மாநிலங்கள் உறுப்பினர் தான். அந்த மூணு மாநிலங்கள் உறுப்பினரும் அன்றைக்கு எதிர்த்து ஓட்டு போட்டு அங்கே அமர்ந்திருந்தார்கள். அதுதான் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்றால் எந்த விதத்திலும் நுழைவுத் தேர்வு என்று ஒன்று வந்துவிடக் கூடாது என்று சொன்னவர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் வந்தவர்கள் தான். இப்படி ஒவ்வொன்றையும், அது உதய மின் திட்டமாக இருந்தாலும் சரி, அதே போன்று நான் சொன்னது மாதிரி இந்த நீட் மூலமாக பல இழப்புகள் இன்றைக்கும் அதற்கான பாதிப்புகள் நம்மை துரத்தி கொண்டிருக்கின்றது என்று சொல்லும்போது அதை எதிர்த்து நம்முடைய இளைஞருடைய செயலாளர்கள் சேலம் மாநாட்டிலே நம்முடைய சகோதரி அனிதா பேரில் நுழைவாயில் வைத்தார். இனி இது போன்ற நுழைவாயில் வரக்கூடாது என்று அதை வைத்தார். ஏறத்தாழ எண்ப எண்பத்தஞ்சு லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினார் நீட்டுக்கு எதிர்ப்பாக. ஆக இப்படி தொடர்ந்து நம்முடைய மாநில உரிமைகள்லாம் பறிக்கப்பட்டிருக்கின்றதுல இன்னைக்கு நாம மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நடைபெற இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரியையும் சேர்த்து நாற்பதற்கு நாற்பதை நாம் வென்றோம் என்கின்ற அந்த பெருமையை தேடித்தரக்கூடிய மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டங்களை நாம் கூட்டிக் கொண்டிருக்கின்றோம். நீட்டை பத்தி இன்னும் சொல்லணும்னா நமக்கு இருக்கிற கட்டமைப்பு மாதிரி வேற எந்த மாநிலத்துக்கும் இந்தியால கிடையாது. ஏறத்தாழ ஒன்பதாயிரம் துணை சுகாதார நிலையம் இருக்கின்றது. ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கின்றது. சமுதாய சுகாதார நிலையம் என்று ஏறத்தாழ இருநூத்தி எண்பது இருக்கின்றது. முன்னூத்தி எண்பது வட்டார ஒரு மருத்துவமனை இருக்கின்றது. முப்பத்தைந்து மாவட்டத்தில் முப்பத்தைந்து மாவட்ட மருத்துவமனைகள் இருக்கின்றது. ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் இருக்கின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். ஆனா இது அவங்க கண்ணுக்கு உறுத்துது.
ஆக இதையெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு தான் தொடர்ந்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். உழவர்கள் என்று வரும்பொழுது உழவர்களுக்கான சட்டம், இந்த வேளாண் சட்டம் கொண்டு வரும்போது இங்க அண்ணன்லாம் பேசும்போது சொன்ன மாதிரி அவங்களோட அடிப்படை ஆதரவு விலையில கையை வைக்கிறீங்க, மண்டி அப்படிங்கிற அந்த சிஸ்டத்தையே ஒழிக்கணும்னு பாக்குறீங்க, ஒட்டுமொத்தமா கார்பரேட் கிட்ட போகணும்னு நீங்க நினைக்கிறீங்க. நீங்க கார்பரேட்டுக்கு நான் மட்டும் உடனடியாக வாரி வழங்கி கடனெல்லாம் தள்ளுபடி பண்றீங்க. ஆனா உழவருடைய கடன் என்று வரும்பொழுது நீங்கள் பாராமுகமாக இருப்பது ஏன் என்பதை கேட்கக்கூடிய கூட்டமாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த கூட்டத்தை மிக எழுச்சியான முறையில் அண்ணன் அவர்கள் இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். இது ஏதோ பொதுமக்களுக்கானது மட்டுமல்ல, ஏறத்தாழ அறுபத்தி எட்டாயிரம் பாகமுறர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு பாகமுறர்களுக்கும் ஒரு பத்து பூத் கமிட்டி உறுப்பினர்கள் இருக்கிறார் என்று சொன்னால் இந்த மூன்று நாட்களில் ஏறத்தாழ ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் உறுப்பினர்களை நாம் சந்தித்து நம்முடைய பரப்புரை மேற்கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஒவ்வொருவரும் தூதுவர்களாக மாற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நாட்டினுடைய நடப்பை எடுத்து சொல்லக்கூடிய இடத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஈரோடு மாவட்டம் என்று சொல்லும் பொழுது பட்டுக்கோட்டை அழகிரி நிறைவாக உரையாற்றிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம். அதை நாம் மறந்துவிடக் கூடாது. கொள்கை வீரன், கொள்கை தங்கம் பட்டுக்கோட்டை அழகிரி பேசிய மாவட்டம் நிறைவாக. இந்த மாவட்டம் இதே நாள் கடந்த ஆண்டு சத்யா நகரில் நான் வாக்கு கேட்டுக் கொண்டிருந்தேன். இதே நாள் அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாம் எங்களை தங்களுடைய பிள்ளைகளாக, எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களாம் தங்களுடைய பிள்ளைகளாக இன்றைக்கு அவங்களுடைய குடும்பத்தில் ஒருவர்களாக எங்களை பார்க்க வைத்த நாள் இந்த நாள் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். ஈரோடு மாவட்டம் தந்தை பெரியார் எத்தனையோ பேருக்கு இன்றைக்கு பேசுகின்ற வாய்ப்பை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழங்கியிருக்கின்றார்கள். எனக்கு மட்டும் திராவிட இயக்கத்தினுடைய கருவறையில் நின்று நீ பேசிவிட்டு வா என்று என்னை இங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதற்கு நம்முடைய முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களிடம் நான் வைக்கின்ற வேண்டுகோள் ஒன்றே ஒன்றுதான். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய நேற்றைய கடிதத்தை மறக்காமல் படித்து விடுங்கள். நம்முடைய ஆளுநர் உரையிலே பதில் உரைக்கும் பொழுது அவர் இருபத்தி இருபத்தி ஆறு நிமிடம் பேசினார் என்று சொன்னேனே, அதை ஒரு முறையாவது பார்த்து விடுங்கள். அதில் நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய சாதனைகளை எடுத்து சொன்னார். ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டுடைய பங்கு ஒன்பது சதவீதம் என்று சொல்லி இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். இங்கே இருக்கின்ற ஜிடிபி என்று சொல்லுகின்ற உள்நாட்டு உற்பத்தி, உள்நாட்டு உற்பத்தியில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது தமிழ்நாடு, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி என்று வரும்பொழுது இந்தியாவுடைய வளர்ச்சி என்பது ஏழு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் உண்டு என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி எட்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் என்பது இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். அதே மாதிரி ஏற்றுமதி தரவரிசையிலே தமிழ்நாடு நம்பர் ஒன் என்று இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். மின்பொருள் ஏற்றுமதியிலே தமிழ்நாடு நம்பர் ஒன், இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள்.
தொழில் முதலீடு என்று வரும்போது பதினாலாவது இடத்தில் இருந்த தமிழ்நாட்டை மூன்றாவது இடத்தில் நாங்கள் உயர்த்தியிருக்கின்றோமே, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று பெருமையோடு எடுத்து சொன்னார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இது மட்டுமல்ல, கல்வி என்று வரும்பொழுது எங்களுடைய கல்வி ஒட்டுமொத்த இந்தியாவிலே இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடை நாங்கள் உயர்த்தி இருக்கின்றோமே, இது எங்களுடைய திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார்கள். பணவீக்கம் என்று வரும்பொழுது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பணவீக்கம் ஆறு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம் இருந்த பொழுது அதை குறைத்து நம்முடைய தமிழ்நாடு ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமாக இருந்தது, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி ஒவ்வொன்றையும் புத்தாக்க தொழிலா அதில் நம்பர் ஒன் நம்முடைய தமிழ்நாடு. அது மட்டுமல்ல, அவர் பெருமையோடு சொன்னார், இன்றைக்கு பெண்களாக இருந்தாலும் சரி, திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலை மக்களாக இருந்தாலும் சரி, எங்களை இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கை தரமெல்லாம் உயர்ந்திருக்கிறது என்று பேச தொடங்கி இருக்கிறார்களே, இது திராவிட மாடலுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமல்ல, இன்னும் பெருமையோடு சொன்னார், தென்முலையில் திராவிட மாடல் அரசு ஒன்று நடக்கிறதாமே, அங்கே என்னென்ன திட்டங்கள்லாம் கொண்டு வருகிறாராமே என்று பல்வேறு அமைச்சர்களும் பல்வேறு அதிகாரிகளும் வேறு மாநிலத்திலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டை பார்த்து விட்டு அதை அங்கே செயல்படுத்துகிறார்களே, இதுதான் வரலாற்று சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். இதை மீறி ஒன்று சொன்னார், அனைத்திற்கும் மகுடம் சூட்டுவது போன்ற ஒரு சாதனை. என்ன சொன்னார் தெரியுமா? இது போன்ற சாதனையை புரிவதனால் நம்முடைய இன எதிரிகள் கோபப்படுகிறார்களே, பொறாமைப்படுகிறார்களே, இதுதான் மாபெரும் சாதனை, திராவிட மாடல் அரசுடைய சாதனை என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். அது மட்டுமல்ல, ரொம்ப அழகாக முடித்தார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம் என்று சொன்னார். அதிகார குவியலை அகற்றுவோம், அடிமை பள்ளத்தை நிரப்புவோம். இதை ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது அங்கே இருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நம் மீது கோபத்தை கொட்டுகிறார்கள். ஏன், அதில் நம்முடைய ஆளுநரும் விதிவிலக்கல்ல என்று சொல்லி முடித்தார் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். நாம் உரிமையோடு இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழனாக தமிழனாக நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும், நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தை சார்ந்திருக்கின்ற, இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற, அதே போல உங்கள் உற்றார் உறவினர்கள் எடுத்து சொல்லுகின்ற விதத்தில், ஏன் மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களை நீங்கள் பார்க்கும் பொழுதும் சரி, இந்த மாதிரிலாம் நடந்துச்சாம்ல, ஏன் இப்படி ஒரு மாநில உரிமையை விட்டு கொடுத்தீங்க, தயவு செஞ்சு கேளுங்க. அவங்க உங்களை சமாதானப்படுத்துகின்ற அளவிற்கு உங்களுடைய பகுத்தறிவை நீங்கள் சிந்தித்து பார்த்து அவர்கள் சமாதானப்படுத்துகிற அளவிற்கு உங்களுக்கான பதிலை அவர் வழங்கினான்னா சொல்லுங்க. நீங்க இல்ல சப்ப கட்டு தாங்க கட்டுறாங்க, இவங்களை நம்பி நாங்க வீணா போயிட்டோம் நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் அதிகப்படியான ஓக்கு வாக்குகள் அது அஞ்சு லட்சம் அல்ல, ஆறு லட்சம், ஏழு லட்சத்தையும் தாண்டி போகட்டும். நாம் தமிழ்நாடு என்றைக்குமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்று வரும் பொழுது இது திராவிட இயக்கத்தினுடைய கோட்டையாக என்றைக்குமே அதை நாம் நிலைநாட்டுவோம். அதை நிலைநாட்டுவதற்கு, ஏனென்றால் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசும்போது சொன்னார், இத்தனை ஆண்டு காலம் எதிரே நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அமர்ந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றார், இத்தனை ஆண்டு காலம் மாநில உரிமையெல்லாம் நீங்க பறி கொடுத்துட்டீங்க, இப்போ ஒன்றும் குறைச்சல் இல்லை, இப்போ ஒன்றும் குறைஞ்சு போகல. எங்க கூட வாங்க, எங்க கூட சேர்ந்து இந்த பாஜக எதிர்ப்பான ஒரு குரலை கொடுங்கள். நமக்காக வாக்களித்த நம்முடைய எஜமானர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், அவர்களுக்காக உண்மையாக உழைக்கலாம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை பெற்றிருக்கின்ற ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. ஆக அந்த விதத்தில் நான் மீண்டும் சொல்கிறேன், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரலாக சொல்கின்றேன், நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாடாளுகின்ற உரிமையும் நமதே என்று சொல்லி நல்ல ஏற்பாடை செய்திருக்கின்ற இந்த ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை உங்களுடைய பாதமலர்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.